அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தாலா பரக்காத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் கழிவறையின் சுன்னத்துகளை பற்றி பார்க்கலாம். முதலாவது தலையை மூடி செல்வது, காலணி அணிந்து செல்வது, துஆ ஓதிய பின் உள்ளே செல்வது. கழிவறைக்குள் நுழையும் போது ஓதக்கூடிய துவா பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹுபுசி வல் ஹபாயிசி. இதற்கான பொருள், அல்லாஹ்வின் பெயரால் நுழைகிறேன். யா அல்லாஹ், அசுத்தமான ஆண் பெண் ஜின்களின் தீங்கிலிருந்தும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். முதலாவதாக இடது காலை உள்ளே வைப்பது, கிப்லாவின் பக்கம் முகத்தையோ முதுகையோ காட்டாமல் இருப்பது, முற்றிலும் பேசாமல் இருப்பது, நின்ற நிலையில் சிறுநீர் கழிக்காமல் இருப்பது, இடது கையால் சுத்தம் செய்வது, சுத்தம் செய்த பின் சோப்பு கொண்டு கை கழுவுவது, வலது காலை முன்வைத்து வெளியே வருவது, வெளியே வந்த பின் துஆ ஓதுவது. கழிவறையிலிருந்து வெளியே வந்த பின் ஓதக்கூடிய துஆ உஃப்ரானக அல்ஹம்துலில்லாஹில்லதி அதஹப அன்னியல் ஆதா ஆஃபானி. இதற்கான பொருள், யா அல்லாஹ், உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். நோவினை தரும் அசுத்தங்களை நீக்கி எனக்கு சுகமளித்த அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். இன்ஷா அல்லாஹ் கழிவறையின் சுன்னத்தை முழுமையாக பின்பற்றி பிறருக்கும் எடுத்து செல்லக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தாலா பரகாத்துஹு.